கஷ்டப்படுத்திட்டே இருக்கீங்களேடா அப்படின்னு விஜய் ரசிகர்களை சொல்ல வச்சுருக்காங்க நம்ம டிவி சேனல்காரங்க. இப்போ தான் லியோ படத்தோட கசப்பான சம்பவங்கள்லாம் மறந்துட்டு இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பியிருக்காங்க vijay fans. மீண்டும் அவங்கள கஷ்டப்படுத்துறதுக்குன்னே இந்த கேள்வியை கேட்டிருப்பாங்க போல் டிவி சேனல்ஸ். நிறைய டிவி சேனல்ஸில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முடிய போகுது, இந்த வருஷம் நீங்கள் எந்த படத்தை ரசிச்சிங்க, எந்த படத்தை ரசிக்கலை அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய கேள்விகள் கேட்டுட்ருக்காங்க இல்லையா? அந்த மாதிரி புதிய தலைமுறையில் ஒரு கேள்வி ஒன்று கேட்டிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டில் நீங்கள் மிகவும் எதிர்பார்த்து உங்களை ஏமாற்றிய தமிழ் திரைப்படம் எது அப்படின்னு. அவங்க வலைய என்னமோ பொதுவாக தான் விரிச்சிருப்பாங்க போல், ஆனால் சிக்கினது என்னமோ நம்ம விஜயண்ணாவோட லியோ படம் தான். அத்தனை கமெண்ட்ஸில் தொண்ணூறு சதவிகிதம் லியோ படத்துக்கு தான் வந்திருக்கு. எல்லாருமே பார்த்தா லியோ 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 அப்படின்னு லியோ படத்தை தான் சொல்கிறாங்க. ஒரு சிலர் ஜப்பான் படத்தையும் சொல்கிறாங்க. ஸோ லியோ படம் தான் ரொம்பவே எதிர்பார்த்து அவங்கள ஏமாற்றிருக்கு அப்படிங்கிறத இந்த கமெண்ட்ஸை பார்க்கும்போது உங்களுக்கே புரியும். லியோ படம் வெளியாகிறதுக்கு முன்னாடி அந்த படத்துக்கு வந்து மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. காரணம் வந்து லோகேஷ் கனகராஜ். லோகேஷ் கனகராஜ் இதுவரையும் எடுத்த படங்கள் எல்லாமே ஒரு மிகப்பெரிய வெற்றி படங்கள் அப்படிங்கிறதுனால இந்த படத்துக்கும் ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனால் அந்த எதிர்பார்ப்பை படம் பூர்த்தி செய்யாததுனால ஆரம்பம் முதலே அந்த படத்துக்கு வந்து நெகட்டிவான விமர்சனங்கள் தான் கிளம்பிட்டு இருந்தது. அப்புறம் வசூல்லையும் ஏகப்பட்ட சர்ச்சைகள், இதெல்லாமே உங்களுக்கு தெரிஞ்ச விஷயந்தான். இது எல்லாத்தையுமே மறந்து vijay fans வந்து இப்போ தான் அடுத்த கட்ட பணிகளில் ஈடுபட்டுருக்காங்க, அரசியலை நோக்கி நகர்ந்துட்டுருக்காங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் மீண்டும் அவங்கள வந்து கஷ்டப்படுத்தும் விதமாக தான் இந்த சம்பவம் வந்து இருக்குது. சரி, புதிய தலைமுறை மட்டும்தான் கேட்பாங்களா? நம்மளும் கேட்போம். நீங்கள் கமெண்ட்டில் பதில் சொல்லுங்கள். இந்த வருஷம் நீங்கள் வந்து ரொம்பவே எதிர்பார்த்து உங்களை ஏமாற்றிய படம் எது அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஒரே ஒரு சின்ன ரெக்வஸ்ட் மட்டும் பண்ணிக்கிறேன். அதாவது தயவுசெய்து லியோ அப்படின்னு மட்டும் சொல்லிடாதீங்க. எதுக்காக சொல்கிறேன்னா அதுக்காக சொல்கிறேன்.